வணக்கம் மிதுனம் ராசி அன்பு நேயர்களே. ராஜயோகத்தின் சக்தி செயல்பட்டு ராஜபோக வாழ்க்கை கதவை திறக்கிறது. சொந்த வீடு, விலை உயர்ந்த கார் இவை இனி கனவு இல்லை, நிச்சய யோகம். மிதுனம் ராசிக்காரர்களே, கோடீஸ்வர யோகம் உச்சத்தில் செயல்பட்டு செல்வம் தானாக சேரும். அதாவது மிதுனம் ராசிக்காரர்கள் என்றாலே சிந்தனை, சொல், செயல் மூன்றையும் ஒரே நேரத்தில் வேகமாக இயக்கும் அபூர்வமான ஆற்றலின் அடையாளம். இவர்களின் மனம் எப்போதும் விழிப்புடன் புதிய எண்ணங்களால் நிரம்பி இன்னும் என்ன கற்றுக்கொள்ளலாம், இன்னும் எதை பகிரலாம் என்ற ஆர்வத்தோடு துடித்து கொண்டிருக்கும். ஒரே விஷயத்தில் நீண்ட நேரம் நிற்காமல் பல திசைகளில் பயணிக்கும் இவர்களின் சிந்தனை உலகம் மற்றவர்களுக்கு சில நேரங்களில் புரியாத அளவுக்கு விசாலமாகவும் வேகமாகவும் இருக்கும். பேசும் திறன், கருத்தை விளக்கும் நுணுக்கம், சூழ்நிலைக்கேற்ப சொற்களை மாற்றிக்கொள்ளும் சாமர்த்தியம், all these make them stand apart in any கூட்டம். உள்ளார்ந்த தன்மை மற்றும் மனநிலை பற்றி பேசினால் மிதுனம் ராசிக்காரர்கள் வெளியில் சிரிப்பும் சுறுசுறுப்பும் காட்டினாலும் உள்ளுக்குள் ஆழமான சிந்தனைகளோடு பயணிப்பவர்கள். ஒரே நேரத்தில் மகிழ்ச்சியும் கவலையும் ஆர்வமும் சிந்தனையும் கலந்த ஒரு தனித்துவமான மன உலகம் இவர்களுக்கு உண்டு. வாழ்க்கையை ஒரே கோணத்தில் பார்க்காமல் பல கோணங்களில் ஆராய்ந்து இது இப்படியும் இருக்கலாமா என்று கேள்வி எழுப்பும் பழக்கம் இவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. அதே சமயம் மனம் விரைவாக மாறக்கூடியது என்பதால் சில நேரங்களில் தீர்மானங்களில் குழப்பம் ஏற்படலாம். ஆனால் அந்த குழப்பமே அவர்களை இன்னும் புத்திசாலிகளாக மாற்றும் ஒரு பயணமாக மாறுகிறது. பணிவு, அறிவு மற்றும் தொடர்பு திறன் மற்றும் மிதுனம் ராசிக்காரர்களின் முக்கிய பலமாக விளங்குகிறது. சொல் வளம் மிக அதிகம். பேசும்போது கேட்பவர்களை கட்டி போடும் வல்லமை இவர்களுக்கு இயல்பாகவே கிடைத்த வரம். எழுத்து, பேச்சு, விற்பனை, ஊடகம், கற்பித்தல், தொழில்நுட்பம், ஆலோசனை போன்ற துறைகளில் இவர்கள் உயர்ந்த இடங்களை அடையக்கூடியவர்கள். ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு எளிதாக புரிய வைப்பது இவர்களின் சிறப்பு. அதனால் பணியிடங்களில் இவரை விட்டால் இந்த வேலையை யார் செய்வார் என்று சொல்லப்படும் அளவுக்கு மதிப்பு மரியாதையும் பெறுவார்கள். குடும்பம், நட்பு மற்றும் உறவுகள் விஷயத்தில் மிதுனம் ராசிக்காரர்கள் மிகவும் அன்பும் சுதந்திரமும் கலந்தவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தை நேசிப்பார்கள். அதே நேரத்தில் தங்களுக்கான தனிப்பட்ட இடத்தையும் விரும்புவார்கள். நண்பர்கள் வட்டம் பெரிதாக இருக்கும். ஒவ்வொரு நண்பரோடும் ஒவ்வொரு விதையான உரையாடல், ஒவ்வொரு விதமான தொடர்பு இருக்கும். காதல் வாழ்க்கையில் உணர்ச்சியை விட அறிவார்ந்த புரிதலை அதிகம் தேடுவார்கள். பேசிக்கொள்ளும் சுதந்திரம், எண்ணங்களை பகிரும் வாய்ப்பு கிடைத்தால் அந்த உறவுக்காக உயிரையும் கொடுக்க தயார். பொருளாதாரம், தொழில் மற்றும் எதிர்கால யோகங்கள் குறித்து பார்க்கும்போது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் இறுதியில் முன்னேற்றமே மேலோங்கும். ஒரே வருமானத்தில் மட்டுமே நின்று விடாமல் பல வழிகளில் பணம் ஈட்டும் திறன் இவர்களுக்கு உண்டு. திடீர் வாய்ப்புகள், புதிய தொழில் யோசனைகள், வெளிநாட்டு தொடர்புகள், தொழில்நுட்ப வளர்ச்சி போன்றவை இவர்களின் வாழ்க்கையில் பெரிய திருப்பங்களை ஏற்படுத்தும். சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்தால் வீடு வாங்கும் யோகம், வாகனம் வாங்கும் யோகம், நல்ல நிலை பெற்ற வாழ்க்கை, சமூகத்தில் மதிப்பு ஆல் தேஸ் கிராஜுவலி வந்து சேரும். வாழ்க்கை முழுவதும் கற்றுக்கொண்டும் கற்றதை பிறருக்கு கொடுத்து கொண்டும் தங்களுக்கென ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கி கொள்வதே மிதுனம் ராசிக்காரர்களின் உண்மையான வெற்றி.
ஏனென்றால் மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை என்பது நேராக செல்லும் ஒரே பாதை அல்ல. பல வளைவுகள், திருப்பங்கள், எதிர்பாராத சந்திப்புகள், திடீர் வாய்ப்புகள் நிறைந்த ஒரு சுவாரஸ்யமான பயணம். இவர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மெதுவாகவும் ஆனால் உறுதியாகவும் வேலை செய்யும். ஆரம்ப காலங்களில் சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள், மனக்குழப்பங்கள் இருந்தாலும் ஒரு கட்டத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் இவர்களை தேடி வரும். குறிப்பாக தொடர்பு, வாக்குத்திறன், தொழில்நுட்ப அறிவு, மொழித்திறன் ஆகியவை அடிப்படையாக இருக்கும் காலங்களில் மிதுனம் ராசிக்காரர்கள் திடீரென உயர்வுகளை காண்பார்கள். நான் நினைக்கவே இல்லை என்று சொல்வதற்குள் வாழ்க்கை ஒரு புதிய வாசலை திறந்துவிடும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் ராஜயோகம் என்பது பிறரை விட சத்தமில்லாமல் வரும், ஆனால் ஆழமாக வேரூன்றும் ஒரு யோகம். அதிகாரம், பதவி, பொறுப்பு ஆகியவை இவர்களை தேடி வரும். ஆனால் அதனை பயன்படுத்தும் விதத்தில் இவர்கள் மென்மையும் அறிவும் கலந்த அணுகுமுறையை கொண்டிருப்பார்கள். பணியிடங்களில் மேலதிகாரிகளின் நம்பிக்கை, சக ஊழியர்களின் ஆதரவு, பொதுமக்களின் மரியாதை ஆல்தாஸ் இவர்களை மெதுவாக ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். அரசியல், நிர்வாகம், ஊடகம், கல்வி ஆலோசனைகளில் இருப்பவர்கள் என்றால் அந்த யோகத்தின் பலன் இன்னும் வெளிப்படையாக தெரியும். மிதுனம் ராசிக்காரர்களின் பணக்கார யோகம் ஒரே நாளில் வானத்திலிருந்து விழுவது போல வராது. ஆனால் பல வழிகளில் பல காலகட்டங்களில் சீரான திட்டமிடலோடு வந்து சேரும். ஒரே வருமானத்தில் நின்று விடாமல் கூடுதல் வருமானம், பக்க தொழில், அறிவு சார்ந்த வேலைகள், ஆன்லைன் வாய்ப்புகள், வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் பணம் சேர்க்கும் திறன் இவர்களுக்கு உண்டு. ஆரம்பத்தில் பணம் வந்து போகும் நிலை இருந்தாலும் ஒரு கட்டத்திற்கு பிறகு சேமிப்பு, முதலீடு, நிலம், வீடு போன்ற சொத்துக்கள் சேர ஆரம்பிக்கும். குறிப்பாக சொற்களை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கும் துறைகளில் இருப்பவர்கள் எழுத்து, பேச்சு, விற்பனை, மார்க்கெட்டிங் பெரும் செல்வத்தை சேர்க்கும் யோகங்கள் பெற்றுவார்கள். மிதுனம் ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை என்பது வெறும் உணர்ச்சியில் முடங்கி போகாது. அதில் அறிவு, உரையாடல், புரிதல் ஆகியவை முக்கிய பங்கு வகிக்கும். பேசிக்கொள்ள முடியாத உறவு இவர்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்காது. அதனால் திருமண வாழ்க்கையிலும் நண்பன் நண்பி போல பேசிக்கொள்ளும் துணை கிடைத்தால் அந்த வாழ்க்கை மிக அழகாக வளரும். ஆரம்ப காலங்களில் சிறிய கருத்து வேறுபாடுகள், மனமாறுதல்கள் போன்றவை இருந்தாலும் காலப்போக்கில் புரிதலும் முதிர்ச்சியும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு இவர்களின் வளர்ச்சிக்கு பெரிய தூணாக மாறும். மிதுனம் ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தை கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். புரிந்து கொள்ள விரும்புவார்கள், கேள்வி கேட்பார்கள், ஆராய்வார்கள், வாசிப்பார்கள், பிறகு ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் இவர்களின் ஆன்மீக பயணம் மிகவும் ஆழமானதாகவும் தனித்துவமானதாக இருக்கும். தியானம், ஜபம், வாசிப்பு, சிந்தனை ஆல்தாஸ் இவர்களின் மனதை அமைதியாக்கும். ஒரு கட்டத்திற்கு பிறகு நான் வாழும் வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்ற கேள்விக்கு விடை தேடும் நிலைக்கு வருவார்கள். அந்த தேடலே அவர்களை மன நிறைவான சமநிலையான மனிதர்களாக மாற்றும். மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கல்வி என்பது சான்றிதழ்களோடு முடிந்துவிடும் விஷயமல்ல. அது வாழ்க்கை முழுவதும் தொடங்கும் ஒரு பயணம். பள்ளி, கல்லூரி காலங்களில் ஒரே பாடத்தில் மட்டும் கவனம் செலுத்தாமல் பல விஷயங்களில் ஆர்வம் காட்டும் பழக்கம் இவர்களுக்கு இருக்கும். மொழிகள், கணினி, அறிவியல், வரலாறு, உளவியல், வணிகம் போன்ற பல துறைகளில் எளிதாக கற்றுக்கொள்ளும் திறன் இவர்களை மற்றவர்களை விட முன்னிலையில் நிறுத்தும். சில நேரங்களில் நான் எதை தேர்ந்தெடுப்பது என்ற குழப்பம் இருந்தாலும் அந்த குழப்பமே இறுதியில் சரியான பாதையை தேர்வு செய்ய உதவும். ஒரு விஷயத்தை ஆழமாக புரிந்து கொண்டு அதை மற்றவர்களுக்கு விளக்கி கொடுக்கும் திறன் இவர்களின் கல்வி யோகத்தின் உச்சம். மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பயணம் என்பது வெறும் இடமாற்றம் அல்ல, அது சிந்தனை மாற்றம். சிறு வயதிலிருந்தே புதிய இடம், புதிய மனிதர்கள், புதிய கலாச்சாரம் என்ற ஆசை மனதில் விதையாக விதைக்கப்பட்டிருக்கும்.
வேலை, கல்வி, வணிகம் அல்லது தனிப்பட்ட காரணங்களுக்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் இவர்களுக்கு அடிக்கடி கிடைக்கும். அந்த பயணங்கள் இவர்களின் சிந்தனையை விரிவாக்கி வாழ்க்கையை இன்னும் பெரிய கண்ணோட்டத்தில் பார்க்கச் செய்யும். வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் பணவரவு, தொழில் வாய்ப்பு, சமூக அங்கீகாரம் போன்ற பல நல்ல பலன்களும் சேர்ந்து வரும். மிதுன ராசிக்காரர்களின் உடல்நலத்தை காட்டிலும் மனநலமே அதிக கவனத்துக்குரியது. எண்ணங்கள் வேகமாக ஓடுவதால் சில நேரங்களில் மன அழுத்தம், தூக்கமின்மை, சோர்வு போன்றவை ஏற்படலாம். ஆனால் சரியான வாழ்க்கை முறையை கடைபிடித்தால் இவர்கள் நீண்ட காலம் சுறுசுறுப்புடன் இருக்கக்கூடியவர்கள். நடைப்பயிற்சி, யோகா, தியானம், இசை வாசிப்பு போன்றவை இவர்களின் மனதை சமநிலையில் வைத்திருக்க உதவும். உடலை விட மனதை சரியாக பராமரித்தால் வாழ்க்கையின் மற்ற எல்லா பகுதிகளும் தானாகவே ஒழுங்காகவே மாறும். அதே போல மிதுனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை கடினமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் மேற்பரப்பாகவும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். சிரித்துக்கொண்டே ஆழமாக சிந்திப்பது இவர்களின் தனிச்சிறப்பு. பேசும் சொற்களில் நகைச்சுவை இருக்கும், ஆனால் அதன் உள்ளே ஒரு பெரிய அர்த்தம் மறைந்திருக்கும். வாழ்க்கை என்பது கற்றுக்கொள்ளவும் பகிரவும் வளரவும் உருவாக்கப்பட்ட ஒரு அழகான பயணம் என்று நம்புவார்கள். அந்த நம்பிக்கையே அவர்களை எப்போதும் முன்னே நகர்த்தும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், படிப்பு மாற்றம், மனை மாற்றம் என அனைத்து விதமான நல்ல மாற்றங்களும் உண்டாகும். இரத்த அழுத்தம், குறை இரத்த அழுத்தம் அதிகளவில் இருக்கும். குடும்பத்தினருடன் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவீர்கள். உங்கள் குடும்ப விஷயங்களில் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல மற்றவர்கள் உங்கள் குடும்ப விஷயங்களில் தலையிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். யோக பலன்களை அதிகளவில் பெறக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒருவர். செல்வாக்குகள் கூடும். இழந்த பெருமைகளை மீண்டும் பெறக்கூடிய யோகங்கள் ஏற்படும். ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் மிகுந்த கவனம் இருக்க வேண்டும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தடுத்து நல்லது நடக்கும் காலகட்டமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கப் போகிறது. இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறப்போகிறது. யோக பலத்தை அதிகளவில் பெறப்போகிறீர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் ஏற்படும். இரத்த பந்த உறவுகளில் ஏற்றங்கள் உண்டாகும். குடும்பத்தில் அனுகூலம் ஏற்படும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். தாய் தந்தை வழி உறவுகளில் மேன்மைகள் ஏற்படும். வண்டி வாகனங்களை வாங்கும் யோகங்கள் ஏற்படும். ஆடை ஆபரணங்களை வாங்கும் நல்ல காலகட்டம். தூக்கத்தை கெடுத்து கொண்டு பிரஷர் ஏற்றிக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. எந்த விஷயத்தையும் அதீதமாக யோசித்து கொண்டே இருக்காமல் இருப்பதும் நல்லது. மன அழுத்தம் அதிகரிக்கும். எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு கொள்ளாமல் இருப்பது நன்மைகளை தரும். வியாபாரம், தொழில், உத்தியோகம், படிப்பில் என என்னென்ன மாற்றங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. இதுவரை தடைப்பட்டு கொண்டே இருந்த விஷயங்கள் எல்லாம் மாறும். எல்லா விஷயங்களிலும் அபிவிருத்தி உண்டாகும். மிதுன ராசியினருக்கு மகான்கள் தரிசனம் உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிலும் வெற்றி வாகை சூடும் ஆண்டாக அமைய இருக்கிறது. இந்த ஆண்டு உங்கள் உழைப்பிற்கான உன்னத பலன்கள் கிடைக்கும் ஆண்டாக இருக்கும். எதையும் செய்து முடிக்கும் துணிச்சல் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்களுக்குள் மறைந்திருந்த திறமைகளை இந்த வருடம் உணரப் போகிறீர்கள். பெயர் மற்றும் புகழுடன் வாழும் அமைப்பு ஏற்படும். பணம், புகழ், கௌரவம், அந்தஸ்து ஆகிய அனைத்தும் கிடைக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். எனவே குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து விலகி இரண்டாம் வீடான கடகராசிக்கு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இது உங்கள் நிதிநிலையில் பெரும் புரட்சியை ஏற்படுத்த உள்ளது. உங்கள் பொருளாதாரம் உச்சநிலையை அடையும்.
நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன் தொகைகள் வசூலாகும். சொத்து விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். தொழில் செய்து வருபவர்களுக்கு நல்ல காலமாக இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருப்பதால் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். பணப்பலத்தால் விரும்பியதை சாதிப்பீர்கள். பங்குச்சந்தை, வர்த்தகம் ஆகியவற்றில் இருப்பவர்களுக்கு மிகவும் சாதகமான காலமாகும். அரசு ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு அல்லது பணிமாற்றம் கிடைக்கலாம். சிலருக்கு பணிக்காலம் முடிந்த பின்னரும் நீட்டிப்பு ஏற்படலாம். கௌரவ பதவிகள் தேடி வரும். பகைமையை பாராட்டிய உறவுகள் மீண்டும் இணையும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் மற்றும் நண்பர்களிடையே நிலவிய மனக்கசப்புகள் மாறும். பழைய வீட்டில் இருந்து புதிய வீட்டிற்கு செல்வீர்கள். பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சனி பகவான் ஒன்பதாவது வீடான பாக்கியஸ்தானத்தில் இருந்து பத்தாம் வீடமான கர்மஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். ஆண்டு முழுவதும் அவர் தொழில் ஸ்தானத்திலேயே சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளால் வாழ்க்கையில் எதிர்பாராத முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் முன்னேற்றத்திற்காக பண உதவிகள், வங்கி கடன்கள் ஆகியவை எளிதில் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் உருவாகும். புதிய வேலைக்காக வெளியூர், வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் அரசு வேலை தொடர்புக்கான முயற்சிகளும் கைகூடும். வேலையில் புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். இந்த மாதத்திற்கு பின்னர் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் கை நிறைய சம்பளத்துடன் வேலை கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் வரை சில சவால்கள் இருக்கலாம். ஆனால் லாபம் இரட்டிப்பாக கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். குடும்ப உறவுகளில் நல்லிணக்கம் ஏற்படும். வாழ்க்கை துணையின் அனுசரணையால் அனைத்து பிரச்சனைகளும் மாறும். வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட இடையூறுகள் குறையும். சிலரது காதல் பிரிவில் முடியலாம். முன்னோர்களின் ஆசி முழுமையாக கிடைக்கும். எனவே குரு பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது வீட்டில், கேது பகவான் மூன்றாவது வீட்டிலும் சஞ்சரிக்க இருக்கின்றார். இந்த மாதம் ராகு எட்டாவது வீட்டிற்கும் கேது இரண்டாம் வீட்டிற்கும் மாற இருக்கின்றனர். ராகு மற்றும் கேது பகவானின் பெயர்ச்சியால் ஒரே நேரத்தில் பல வாய்ப்புகள் கிடைக்கலாம். பெரியோர்களின் ஆலோசனையுடன் முடிவுகளை எடுப்பதும் நல்லது. சொத்து விவகாரங்களில் தந்தையின் உடன் பிறந்தவர்கள் மற்றும் மூத்த சகோதரரால் ஏற்பட்ட குழப்பங்கள் முடிவிற்கு வரும். தந்தையுடன் உறவு சுமூகமாக இருக்கும். குழந்தை பாக்கியத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். பிள்ளைகளின் திருமணம், குழந்தை பாக்கியம், உத்தியோகம், தொழில் என அனைத்து மனதிற்கு நிம்மதிகளை தரும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகங்கள் உண்டாகலாம். சிலர் வீடு, நிலம் போன்ற சொத்து சேர்க்கும் போது ஈடுபடுவீர்கள். கை, கால், மூட்டு வலியால் அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு விடுதலை கிடைக்கும். குறுக்கு வழியில் அதிர்ஷ்டத்தை தேடி அலைபவர்களுக்கு பின்னடைவு ஏற்படலாம். சமூக அந்தஸ்தை நிலைப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம். அனைத்து செயல்களிலும் அனுகூலமான பலன் கிடைக்கும். ஆண்டின் முதல் மூன்று மாதங்கள் எந்த ஒரு பெரிய முதலீட்டையும் யோசித்து செய்யுங்கள். தொழில் சார்ந்த திட்டங்களை வெளியில் பகிர்வதை தவிர்க்கவும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது உடல்நிலை பலப்படுத்தும். அடுத்ததாக மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான், ஒன்பதாவது இடத்தில் குரு பகவான், மூன்றாவது இடத்தில் கேது பகவான். ராசியிலேயே இந்த மாதம் இறுதி வரை குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி ஆண்டு முழுவதும் இருப்பார். பத்தில் சனி இருப்பதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும்.
வீடு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். ஒன்பதாவது இடத்தில் ராகு பகவான் இருப்பதால் உங்கள் அப்பாவின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வெளிநாடு தொடர்பு மூலமாக சில ஆதாயங்கள், லாபங்கள் உண்டாகும். நல்ல இடமாற்றம் உண்டாகும். கடன் படிப்படியாக குறையும். நல்ல இடமாற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த இடங்கள் கிடைக்கும். பொருள் வாங்கி விற்பனை செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். மூன்றாவது இடத்தில் கேது இருப்பதால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் உறவுகளில் சிறு சிறு கசப்புகள் ஏற்படும். இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படும். இடம் விற்பனையாகும். சகோதர உறவுகளில் சிறு கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ராசியில் குரு பகவான் இருப்பதால் அதிக பொறுப்புகள் ஏற்படும். விருப்பங்கள் அனைத்தும் குடும்பத்தில் நிறைவேறும். புத்திர பாக்கியம் ஏற்படும். பிள்ளைகளால் அனுகூலம் காணப்படும். குழந்தைகளால் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்லும் வாய்ப்புகள் ஏற்படும். அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். அதேபோல் எப்போதும் வித்தியாசமாக சிந்திக்கும் வழக்கம் கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வாழ்க்கையை விரைவுபடுத்த பாடுபடும் காலமாக அமையும். சோதிடத்தின்படி ராகு பகவான் இந்த ஆண்டு ஏப்ரல் இறுதியில் மிதுன ராசியில் நுழைகிறார். அப்போது இந்த ராசிகளுக்கு எதிர்பாராத ஆற்றல் கிடைக்கும். இந்த மாத இறுதிக்குள் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கும் இடையில் மனதில் நினைப்பவை வெளிப்புற நடவடிக்கைகளாக மாறும். உங்களுக்கு தொலைவில் இருப்பதாக தோன்றிய இடங்கள் திடீரென்று உங்களுக்கு முக்கியமானதாக தோன்றத் தொடங்கும். அப்படியாக நீங்கள் வெளிநாட்டில் குடியேற வாய்ப்புகள் அமையும். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம் நன்றாக இருக்கும். அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நடக்கும் யோகங்கள் உண்டாகும். நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். எல்லா விதமான நன்மைகள் நடந்தாலும் மனதில் ஒரு விதமான இனம் புரியாத பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையை பார்த்து கொள்வதும் நல்லது. குடும்பத்தில் இணக்கமாக செல்வதும் நல்லது. கணவன் மனைவியிடம் வாக்குவாதம் வைத்துக் கொள்ளாமல் அவர்களிடம் சரணடைவதும் நல்லது. உத்தியோகம், தொழில், வியாபாரம் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். செல்வாக்குகள் கூடும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறும் யோகங்கள் உள்ளது. பயணம் மேற்கொள்ளும் போது ஆண்கள் விஷயத்திலும் பெண்கள் விஷயத்திலும் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் எடுக்கும் முடிவுகள் பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தும். யோக பலன்கள் அதிகளவில் இருக்கும். உத்தியோகம் ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். பிறர் குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். அதே போல மற்றவர்கள் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு இல்லாமல் இருப்பதும் நன்மைகளை தரும். திருமண பேச்சுவார்த்தைகள் சுணக்கங்கள் காணப்படும். காதல் அமைப்பில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும். வெளியிடம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான பயணங்கள் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நவக்கிரகத்தில் இருக்கும் குரு வழிபாடு சிறந்த பரிகாரமாகும். இடது பக்க தேக ஆரோக்கியம், இரத்த அழுத்தம், சர்க்கரை தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்போதும் குழப்பத்திலே இருந்து கொண்டிருப்பீர்கள். முன்னேற்றமே கேள்விக்குறியாக உள்ளது என்கின்ற நிலைமை இந்த மாதம் வரை இருக்கும். அதற்கு பிறகு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. வாழ்க்கையில் பயமே இருக்காது. அசாத்தியமான தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். கழுத்து பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, சிறுகுடல் பெருங்குடல் பிரச்சனை, இதய பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடும் யோகங்கள் உண்டாகும்.
ஆரோக்கியத்தில் வலி வேதனைகள் நீங்கும். குழப்பங்கள் நீங்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு குரு போவதால் நல்ல பணவரவு உண்டாகும். வீட்டில் திருமணம் நடைபெறும். வரவேண்டிய பணங்கள் வசூலாகும். பெரிய உத்தியோகத்தில் செட்டிலாகும் வாய்ப்புகள் ஏற்படும். பதவிகள் தேடி வரும். பிசினஸ் பார்ட்னராகும் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய இலக்குகள் அனைத்தும் நனவாகும் யோகங்கள் உண்டாகும். குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கும். கண் பிரச்சனை நீங்கும். மற்றவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்று ஈஸியாக தெரிந்து கொண்டு உங்கள் வியூகங்களை வைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நிறைய பேருக்கு கடனை அடைக்கும் யோகங்கள் ஏற்படும். மனம் ரீதியாக உளவியல் ரீதியாக இருக்கும் பாதிப்புகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கும். வாடகை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். வீட்டை விஸ்தீரணம் செய்யும் யோகங்கள் உண்டாகும். வீட்டுக்குள்ளேயே இன்டீரியர் டெக்கரேஷன் செய்யும் யோகங்கள் உண்டாகும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அஷ்டமத்திற்கு குரு பார்வை இருக்கும் போது கெட்ட சம்பவங்களே நடக்காது. திடீர் திருமணம், எதிர்பார்க்காத குழந்தை பாக்கியம் ஏற்படும். முகம் தொடர்பான பிரச்சனை, சுவாச பிரச்சனைகள் வரும் வாய்ப்புகள் உள்ளது. உங்களை பொறுத்தவரை இந்த புத்தாண்டு நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் எதுவுமே சொந்தமாக செய்யாமல் மற்றவர்களின் பேச்சை கேட்டு செய்வது வெற்றிகளை தரும். குடும்ப நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். சந்தோஷம் தொண்ணூறு சதவீதமும் பொருளாதாரம் ஏற்றம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நன்றாக இருக்கும். கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுனம் ராசிக்காரர்களின் உண்மையான வலிமை வெளியில் தெரியும் பேசும் திறனில் மட்டுமல்ல, அவர்கள் மனதுக்குள் இயங்கும் வேகமான பகுப்பாய்வு சக்தியில்தான் இருக்கிறது. ஒரு சூழ்நிலையை பார்த்த உடனே அதன் பழக்க வழக்கங்களை கணக்கிட்டு எது சரி எது தவறு என்பதை நொடிகளில் முடிவெடுக்கும் திறன் இவர்களுக்கு உண்டு. ஆனால் அந்த ஷெடியூல் வேகமே சில நேரங்களில் இவர்களை தங்களையே சந்தேகப்பட வைக்கும். நான் எடுத்த முடிவு சரியா என்ற கேள்வி மனதில் அடிக்கடி எழும். இது பலவீனமாக தோன்றினாலும் உண்மையில் இது இவர்களின் அறிவு முதிர்ச்சியின் அடையாளம். தங்களை தாங்களே விமர்சிக்கும் திறன் காலப்போக்கில் இவர்களை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். மிதுனராசி ஆண்கள் பேசுவதிலும் செயல்படுவதிலும் ஒரு இயல்பான கவர்ச்சியை உடையவர்கள். எந்த சூழ்நிலையிலும் தங்களை தாங்களே மாற்றிக்கொண்டு புரிந்து கொள்ளும் திறன் இவர்களுக்கு உண்டு. குடும்பத்தில் பொறுப்புள்ளவர்களாகவும் வெளி உலகத்தில் சுதந்திர சிந்தனையாளர்களாகவும் இருப்பார்கள். பணியிடங்களில் புதுமையான யோசனைகளை முன்வைத்து மற்றவர்களை ஈர்க்கும் திறன் இவர்களை முன்னணியில் நிறுத்தும். சில நேரங்களில் ஒரே விஷயத்தில் நீண்ட நேரம் நிலைத்திருக்காமல் வேறு ஒன்றை முயற்சிக்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகரிக்கலாம். ஆனால் அந்த முயற்சிகளே இவர்களின் அனுபவத்தை பெருக்கி வாழ்க்கைகளை வளப்படுத்தும். மிதுனம் ராசி பெண்கள் வெளிப்படையாக மென்மையானவர்களாக தோன்றினாலும் உள்ளுக்குள் உறுதியான சிந்தனையை கொண்டவர்கள். பேசும் வார்த்தைகளில் தெளிவு, நடையில் தன்னம்பிக்கை, முடிவுகளில் அறிவார்ந்த அணுகுமுறை இவை இவர்களின் அடையாளம். குடும்ப வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் சமநிலையை பேணும் திறன் இவர்களை சிறப்பாக்குகிறது. உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் தயக்கம் இருந்தாலும் தங்களின் அன்பை செயலில் காட்டுவார்கள். வாழ்க்கை துணையிடம் நண்பனாகவும் ஆலோசகராகவும் இருப்பதே இவர்களின் இயல்பு. மிதுனம் ராசிக்காரர்களின் குழந்தை பருவமே அவர்களின் எதிர்காலத்தை முன்கூட்டியே காட்டிவிடும். சிறு வயதிலே அதிக கேள்விகள், அதிக பேசுதல், அதிக ஆர்வம் இவையெல்லாம் இயல்பாக இருக்கும். இளமையில் கனவுகள் அதிகம். ஆனால் எதை பிடித்துக் கொள்வது என்ற குழப்பம் கூடவே வரும். நடுத்தர வயதில் அந்த குழப்பம் தெளிவாக மாறி வாழ்க்கையில் ஒரு நிலைத்த பாதை உருவாகும். முதிர்வில் அனுபவம் பேசும் நிலையில் இவர்களின் சொற்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாறும். நான் அனுபவித்ததை நீ அனுபவிக்க வேண்டாம் என்று சொல்லும் ஞானம் அப்போது பிறக்கும்.
குறிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகள் சாதாரணமாக தோன்றினாலும் அவற்றின் உள்ளே ஒரு பெரிய கர்ம பாடம் மறைந்திருக்கும். ஒரே விஷயத்தில் நிலைத்திருக்க முடியாத சூழ்நிலைகள், நம்பிய மனிதர்களிடமிருந்து எதிர்பாராத மாற்றங்கள், நான் சரியான பாதையில்தானா இருக்கிறேன் என்ற தொடர்ச்சியான கேள்விகள் ஆல்தஸ் அவர்களின் ஆன்மாவை வளர்க்க உருவாக்கப்பட்ட அனுபவங்களே. இந்த கர்ம பாடங்களின் நோக்கம் அவர்களை வெளியில் தேடுவதிலிருந்து உள்ளே தேட செய்வதுதான். வாழ்க்கை அவர்களை மீண்டும் மீண்டும் நிறுத்தி யோசிக்க வைப்பது அவர்களின் அறிவை மட்டுமல்ல, ஞானத்தையும் வளர்க்கவே. மேலும் ஜோதிட கோணத்தில் பார்க்கும் போது மிதுனம் ராசிக்காரர்கள் முந்தைய பிறவிகளில் அறிவு, தகவல், தூதுவிடை, ஆலோசனை போன்ற பணிகளில் இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதனால்தான் இந்த பிறவியில் இவர்களுக்கு சொல், எழுத்து, செய்தி பரிமாற்றம், கற்றல், கற்பித்தல் போன்ற விஷயங்களில் இயல்பான ஈர்ப்பு உருவாகிறது. சில நேரங்களில் காரணமே தெரியாமல் மனம் கலங்குவது, பழைய நினைவுகள் போல தோன்றும் உணர்வுகள் எழுதுவது ஆல்தஸ் அந்த முந்தைய அனுபவங்களின் நிழல்களாக இருக்கலாம். ஆனால் இந்த பிறவியில் அந்த அனுபவங்களை சரியான வழியில் பயன்படுத்தி பிறருக்கு உதவும் போதுதான் இவர்களின் ஆன்மீக வளர்ச்சி முழுமை அடைகிறது. மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தோல்வி என்பது நிரந்தரமாக தங்குவதில்லை. அது ஒரு பாடமாக வந்து போகும். தோல்விகள் அவர்களை உடைக்க அல்ல, மாற்றவே வருகின்றன. ஒவ்வொரு வீழ்ச்சிக்கு பிறகும் அவர்கள் இன்னும் கூர்மையான சிந்தனையோடு எழுவார்கள். வெற்றிகள் வந்தால் அதில் மிதமான மகிழ்ச்சியோடு நிற்கும் பண்பும் இவர்களுக்கு உண்டு. இது இன்று கிடைத்தது நாளை இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே அவர்களை நிலைநிறுத்துகிறது. அதனால்தான் காலப்போக்கில் இவர்களின் வெற்றிகள் ஆழமானதாகவும் நீடித்ததாகவும் மாறுகின்றன. சரி, ஒவ்வொரு மாதமும் உங்கள் வாழ்க்கை நட்சத்திர ஒளியில் மின்னட்டும். நம்ம சேனலோடு இணைந்திருங்கள்.